الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن ابن مسعود رضي الله عنه قال: خط النبي صلى الله عليه وسلم خطا مربعا وخط خطا في الوسط خارج منه وخط الخطط صغارا إلى هذا الذي في الوسط إلى آخر الحديث، رواه البخاري. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக நம்முடைய உலகத்துடைய மேலெண்ணங்களை குறைத்துக் கொள்வதும் மரணத்தை நினைவு கூறுவதும் என்ற ஹதீசுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு சாதாரண கட்டம் போட்டார்கள். அதன் நடுவில் அதனை தாண்டி செல்லும் ஒரு கோட்டை போட்டார்கள். நடுவில் உள்ள கோட்டின் ஓரத்திலிருந்து நடுக்கோட்டை நோக்கி சிறு சிறு கோடுகளையும் போட்டார்கள். பின்னர் இது கோட்டின் உட்புறம் மனிதன், இது நாற்புறமும் சூழ்ந்திருக்கும் கோடுகள் அவனுடைய தவணையாகும். இச்சதுர வட்டத்தை விட்டு வெளியேறியுள்ள இந்த கோடு அவனுடைய மேலெண்ணங்கள், ஆசைகள் ஆகும். இந்த சிறிய கோடுகள் அவனுக்கு ஏற்படும் சோதனைகளாகும். இது ஒரு சோதனை அவனை விட்டு விட்டாலும் இது அடுத்தது அவனை பிடித்து கொள்ளும். இது மற்றொரு சோதனை அவனை விட்டு விட்டாலும் இது அதற்கு சோதனை, அதற்கடுத்த சோதனை அவனை பிடித்து கொள்ளும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இங்கு இந்த ஹதீஸில் வட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்த இந்த வட்டத்தை இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை பாடத்தில் நாம அனுப்பும் பொழுது பார்க்கலாம். இந்த சதுரம், இந்த ஸ்கொயராக இருக்கக்கூடிய இந்த வட்டம், இதுதான் ஒரு வட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைந்து நடுக்கோடை மனிதனாக கூறினார்கள். இதுதான் மனிதன் என்று. இந்த மனிதனுக்கு இங்கே வரும்பொழுது, இந்த கோடு முடியும் பொழுது இவனுடைய ஆயுள் இவ்வளவுதான், இவனுக்கு வயசு எழுதப்பட்டது இவ்வளவுதான். இதில் இந்த கோடை விட்டு அதிகமாக வரக்கூடிய இந்த கோட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய ஆசைகள், மேலெண்ணங்கள், நிறைய இதை செய்யணும் அதை செய்யணும் என்று நிறைய விஷயங்களை செய்யணும். இந்த சின்ன சின்ன கோடுகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இது அனைத்துமே என்ன சோதனை.
மனிதனுக்கு ஒவ்வொரு தரப்பினுடைய வாழ்க்கையில சோதனை வந்து கொண்டே இருக்கு. இந்த சோதனையிலிருந்து விடுபடும் பொழுது இன்னொரு ஒரு சோதனை, இன்னொரு சோதனையிலிருந்து விடுபடும் பொழுது இப்படி என்று சோதனையிலேயே இருந்து கடைசியில் அவருடைய மரணம் வந்து விடுகின்றது. ஆனால் மனிதனோ தன்னுடைய மேலெண்ணங்களை அதிகமாக வளர்த்துக் கொள்கின்றான். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயுளை விட அவனுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால்தான் யாரும் இந்த உலகில் தன்னுடைய ஆசை அனைத்துமே நிறைவேற்றியவனாக சரித்திரமே கிடையாது. ஆசை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக கூறினார்கள், லவ் கான வாதியானி லவ் கான லிப்னி ஆதம வாதியானி மின் தஹபின் லப்தகா தலிதஹுமா. ஆதமின் மகனுக்கு 2 மலை அளவு தங்கம் கொடுக்கப்பட்டாலும் மூன்றாவதை அவன் தேடி செல்வான். ஆனால் அவனுடைய வயிறு எப்பொழுது நிரம்பும்? மண்ணு தான். எப்பொழுது மண்ணை கவ்வுவானோ, எப்பொழுது அவனுக்கு மௌத் வருமோ, அது அப்பொழுதுதான் அவனுடைய வயிறு நிரம்பும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆசைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆயுள்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அவகாசம் எவ்வளவு என்று தெரியாது. நாம் நேற்று கூட பார்த்தோம், நான் அதை போயிட்டு வர்றேன் என்று சொல்லக்கூடியவர் திரும்ப வரமாட்டார். ஆடையை அணிந்து விட்டு அவர் கழட்ட முடியாத நிலை ஏற்பட்டு விடுகின்றது. குளிப்பாட்டக்கூடியவர் அவருடைய ஆடை கிழித்து எடுக்கக்கூடிய நிலை ஏற்படுது. சாப்பிட வர என்று சொன்னவர்கள் சாப்பிட வர அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்படி என்ற நிறைய விஷயங்கள் ஏற்படுகின்றது. இப்போ நம்முடைய வாழ்க்கை கொடுக்கப்பட்ட இந்த சொற்பமான அல்லது மிக குறைவான இந்த வாழ்க்கைக்காக நாம் இந்த வாழ்க்கையை நாம் மறுமைக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிரந்தரமான அந்த வாழ்க்கை, நீண்ட வாழ்க்கை, அதில் நாம் விரும்பிய விஷயங்களை நாம் அனுபவிக்கலாம். இப்போ இந்த உலகத்தில் நாம் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டு இந்த மேலெண்ணங்களை குறைத்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக மறுமை நாளில் கண்ணியமான ஒரு கண்ணியப்படுத்தப்பட்டவர்களாக, விருந்தாளியாக அல்லாஹ்விடம் நாம் செல்லக்கூடியவர்களாக இருப்போம். இல்லை, இந்த அற்பமான இந்த சொற்பமான காலம், எந்த ஆயுளில் தன்னுடைய ஆசையும் நிறைவேற்ற முடியாத இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த அவகாசத்தை அவன் தன்னுடைய மனோ இச்சைக்கு பிரகாரம் பின்படுத்தி கொண்டு மேலெண்ணங்களை அதிகப்படுத்தி கொண்டு மௌத்தை அவன் நினைவுபடுத்தாமல் வாழ்கின்றான் என்றால் அவன் மறுமை நாளில் குற்றவாளியாக அல்லாஹுக்கு முன்னால் ஏற்பாட்டப்படுவான். அப்போ இந்த ரெண்டு, ஒன்று விருந்தாளியாக செல்ல வேண்டுமா அல்லது குற்றவாளியாக அல்லாஹுடைய அந்த தீர்ப்பகத்தில் இருக்க வேண்டுமா என்று ஒவ்வொரு மனிதன் சிந்திக்க வேண்டும். அதை அவன் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இதை நீ முற்படுத்துகின்றாயா, இதற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கின்றாய் என்றால் மறுமையில் அந்த நிரந்தரமானவை நீ இழக்கக்கூடியவனாக இருப்பாய். இந்த உலகத்தை நீ ஒரு அற்பமாக கருதி மறுமையை நீ முக்கியத்துவம் கொடுத்தாய் என்றால் மறுமையில் நிரந்தரமான அந்த வாழ்க்கை, மகத்தான அந்த வெற்றியை நீ பெறக்கூடியவனாக இருக்கின்றாய். அப்போ இது நமக்கு எந்த ஒரு விஷயம் உதவி தரும்?
நம்முடைய மேலெண்ணங்கள் குறைத்துக் கொள்வது. என்ன, இதற்கு தவறாக நாம் புரிந்து கொள்ள வேண்டாம். உலகத்துடைய எந்த ஒரு தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாதா என்று ஒரு கேள்வி இல்லை. அல்லாஹ் கொடுத்த அல்லது அல்லாஹ் அனுமதிக்கப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற அதை பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்ட, ஆனால் அதில் மயங்கி மறுமையை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் நாம் படைக்கப்பட்டது அல்லாஹை வணங்கி வழிபட்டு மறுமையில் நமக்கு அந்த பரிசை பெறுவதற்காக, சொர்க்கத்தில் பெறுவதற்காக, அதற்காக நாம் முயற்சி செய்யும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆங்காங்கே சொல்லக்கூடிய வார்த்தைகள், இன்பங்களை தகர்த்து எரியக்கூடியதை, அதாவது மரணத்தை நினைவு கூறுவதை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். அக்ஸிரு ஹாசிமுல் லஸ்ஸாத், உங்களுடைய எண்ணங்களை, ஆசைகளை, அனைத்தையும் என்ன தவிடுபொடி ஆக்கக்கூடிய விஷயத்தை, மரணத்தை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். ஒரு மனிதன் நான் மரணிக்க போறேன் என்றால் அவெல்லாம் சேகரிக்க மாட்டான், அல்லது இந்த உலகத்துடைய பின்னாடி அவன் செல்ல மாட்டான். மாறாக தனக்கு பயனுள்ள ஒரு விஷயத்தை தான் அவன் என்ன செய்வான், முயற்சி செய்வான். ஆக நம்முடைய இந்த வாழ்க்கையில கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு தேவையான அளவை நாம் பயன்படுத்தி கொண்டு இந்த உலகத்தை மறுமைக்காக நாம தயார் செய்து கொள்வதும், மறுமைக்காக நாம் அதை பயன்படுத்திக் கொள்வதுதான் ஒரு சாமர்த்தியம் மற்றும் ஒரு அறிவுள்ளவருடைய அடையாளமாக இருக்கின்றது. சிந்திக்கக்கூடியவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது. இந்த விஷயங்களை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய காலங்கள் யார் எப்பொழுது அவருக்கு நேரம் வரும் என்று தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆங்காங்கே சில இயற்கை சீற்றளவும் அல்லது அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் நிலைமைகள் மிகவும் மோசமாகி கொண்டுதான் இருக்கு. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஈமானுடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து மறுமைக்காக நாம முயற்சி செய்ய வேண்டும். அந்த விஷயத்தில் நாம முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அந்த விஷயத்தில் நினைவுபடுத்த வேண்டும். நம்முடைய மனைவி மக்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டும். நாம் மட்டும் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு நமக்கு முன்னால் நம்முடைய குழந்தைகளும் நம்முடைய மனைவி மக்களும் நரகத்தில் எரிவதை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்கும். அதனால்தான் அல்லாஹு தஆலா நமக்கு நினைவுபடுத்தும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டோர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் என்ன செய்யுங்க, நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்போ நம்முடைய பொறுப்பு நம்மையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய குடும்பத்தாருடைய பொறுப்பும் இருக்கின்றது. நான் கரெக்டா இருக்கிறேன் என்று மறுமை நாள்ல நான் தப்பித்து கொள்ள முடியாது. நான் கரெக்டாக இருந்தாலும் என்னுடைய குடும்பத்தார்களை பற்றிய விஷயங்களை என்னிடம் கேட்கப்படும். என்னுடைய மனைவி, என்னுடைய பொறுப்பில் இருந்தவர்கள் அனைவர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா கேட்பான்.
என்ன நீ அவர்களை சரியாக பராமரித்தாயா அல்லது வீணடித்தாயா என்று அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு இந்த சொல்லக்கூடிய மற்றும் இந்த கேட்கக்கூடிய இந்த விஷயங்களை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை அழகான ஒரு அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.